வணக்கம். கடந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழக திரையுலகில் சிலிர்க்க வைக்கும் ஏராளமான விஷயங்கள் நடந்துள்ளன. நடிகை thamannah காதலரோடு படுக்கறை காட்சியில் நடித்து கோடிகளை அள்ளிவிட்டார். நடிகை இலியானா திருமணம் செய்து கொள்ளாமலேயே குழந்தை பெற்று மகிழ்ச்சி கடலில் நீந்தினார். இதுபோல் இன்ப அதிர்ச்சி தரும் ஏராளமான சம்பவங்களை இந்த வீடியோவில் காணலாம். கவர்ச்சி கன்னி சில்க் சுமிதாவை ரசிகர்கள் வெகு காலத்திற்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திரையில் பார்த்து ரசித்தனர். விஷால் எஸ்ஏ சூர்யா கூட்டணியில் உருவான மார்க் ஆண்டனி படத்தில் காந்த கண்ணழகி சில்க் போன்ற தோற்றத்தில் இருக்கும் விஷ்ணுபிரியாவை சில்க் சுமிதாவாக நடிக்க வைத்திருந்தனர். சில்கை மீண்டும் திரையில் பார்த்த ரசிகர்கள் சிலிர்த்து போனார்கள். ஜெயிலர் படத்தில் ரஜினிக்கு வில்லனாக நடித்த மலையாள நடிகர் விநாயகன் நிஜ வில்லனாக தோன்றி ஏகப்பட்ட கலாட்டாக்களில் கடந்த ஆண்டில் ஈடுபட்டார். இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை, விமானத்தில் கலாட்டா, மனைவியுடன் அடிதடி என்று போதையில் ஏகப்பட்ட வம்புகளை செய்து போலீசாரிடம் அவர் வாங்கி கட்டிக்கொண்டார். வெற்றிகரமாக ஓடிய ஜெயிலர் படத்தின் பாடல்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட rajni, சூப்பர் ஸ்டார் பட்டம் என்றைக்குமே தொல்லைதான் என்று யதார்த்தமாக பேசி தான் எப்போதுமே எளிமையானவர் என்பதை நிரூபித்தார். நடிகர் கமலஹாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தனது ஆறாவது வயதில் களத்தூர் கண்ணம்மா படத்தில் அறிமுகமானார். தசாவதாரம் படத்தில் பத்து வேடங்களில் பத்து விதமான குரல்களில் பேசி நடித்த அவர் அறுபத்தி நாலு வருடங்களாக திரையில் ஆட்சி செய்து வருகின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியான விக்ரம் ரெண்டு அவரது புகழை உச்சத்திற்கு கொண்டு சென்றது. மணிரத்னத்தின் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் tamil, தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் ஆகிய ஐந்து மொழிகளில் உலகம் முழுவதும் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தியேட்டர்களில் வெளியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சாதனை படைத்தது. நானூறு கோடி ரூபாய் வசூலையும் குவித்தது. கடந்த ஆண்டில் மொத்தம் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு சினிமாக்கள் வெளியாகின. அதில் இருபத்தி நாலு படங்கள் வெற்றியடைந்தன. sharuk kahn, nayanthara நடித்த jawaan படம் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் வசூலை சாதனை படைத்தது. ரஜினியின் ஜெயிலர், விஜயின் லியோ போன்ற படங்கள் அறுநூறு கோடி ரூபாய் வசூலை அள்ளி குவித்தது. அஜித்தின் துணிவு நானூறு கோடியை வசூல் செய்தது.
எப்போதும் பரபரப்பு தீயை பற்ற வைக்கும் மன்சூர் அலிகான் நடிகை trisha வை பற்றி சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசி திரையுலகின் கடும் கண்டனத்தை வாங்கி கட்டி கொண்டார். முதலில் மன்னிப்பு கேட்டுவிட்டு பின்பு நடிகை குஷ்பு, trisha ஆகியோர் மீது மான நஷ்டஈடு வழக்கு தொடர்ந்து பல்டியடித்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மன்சூர் அலிகானுக்கு கண்டனம் தெரிவித்ததோடு ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏகப்பட்ட நட்சத்திர திருமணங்கள் நடந்தன. இயக்குனர் விஜயை திருமணம் செய்து விவாகரத்து பெற்ற நடிகை அமலாபால் மீண்டும் காதல் வசப்பட்டார். தொழிலதிபர் ஜெகத் தேசா என்பவரை கொச்சியில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் மணமுடித்தார். அலைகள் ஓய்வதில்லை நடிகை ராதாவின் மகளும் நடிகையுமான கார்த்திகா தொழிலதிபர் ரோகனை காதலித்து மண வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்தார். நடிகர் கவின் பள்ளியாசிரியை மோனிகாவை காதலித்து கரம் பிடித்தார். மன்மதலீலை நடிகர் அசோக் செல்வனும் நடிகர் அருண் பாண்டியனின் மகள் கீர்த்தி பாண்டியனும் காதல் மணம் புரிந்தனர். பிரபல நகைச்சுவை நடிகர் ரெடின் kingsley சின்னத்திரை நடிகை சங்கீதாவை காதலித்து மணமுடித்தார். பிரபல நடிகை கீர்த்தி சுரேஷ் கடந்த ஆண்டு காதல் கிசுகிசுவில் சிக்கிக் கொண்டார். பள்ளி நண்பரோடு அவருக்கு திருமணம் நடக்க இருப்பதாக தகவல் பரவியது. ஆனால் அதை அவரது தாயார் மேனகா மறுத்துவிட்டார். நடிகை இலியானா இந்தி நடிகை கேத்ரினா கைஃபின் சகோதரர் ஜெபாஸ்டின் லாரன் மைக்கேலுடன் திருமணம் செய்து கொள்ளாமலேயே வாழ்ந்து வருகின்றார். இந்த நிலையில் கர்ப்பமாகி குழந்தையும் பெற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இதுவும் ஒரு விசேஷம்தான். நடிகை தமன்னாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கவர்ச்சி ஆண்டாக அமைந்தது. அவர் லஸ்ட் ஸ்டோரி இரண்டாம் பாகத்தில் படுக்கையறை காட்சிகள் நடத்தி பரபரப்பை ஏற்படுத்தினார். அதில் அவரோடு படுக்கை காட்சியில் புரண்டவர் நடிகர் விஜய் வர்மா. அவர்தான் தமன்னாவின் காதலர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயிலர் படத்தில் thamnnah போட்ட பா காபாலா குத்தாட்டம் இளம் tamil ரசிகர்களின் இதயங்களை சூடேற்றியது. மொத்தத்தில் கடந்த ஆண்டில் thamannah கவர்ச்சியை மூலதனமாக்கி கணக்கில்லாத பணத்தை அள்ளி எடுத்தார். கடந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரபலமான நடிகர் நடிகைகளுக்கு பொன்னான ஆண்டாக அமைந்தது. இந்த ஆண்டும் அவ்வாறே சிறப்பாக அமைய வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.